ஓம் சக்தி. என் அன்பின் பிரியமே, மாற்றம் உனக்கு வரப்போகிறது. உனக்கான காலம் வந்துவிட்டது. இதை நம்பிக்கையோடு உனக்கு நான் சொல்லும் வாக்காக நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். நேரடியாக உன்னை தேடி நான் உனக்கு அருள்வாக்கு சொல்ல வரமாட்டேன். இப்படி ஏதாவது ஒரு முறையில்தான் உனக்கு நான் அருள்வாக்கு சொல்வேன் தங்கமே. உனக்கு நடக்க வேண்டியது எல்லாம் தற்போது நடக்கப் போகிறது. ஆனால் இது ஒரு எச்சரிக்கைதான். இந்த மாற்ற காலத்தை நீ சரியாக பயன்படுத்தினால்தான் வெற்றி உன்னுடையதாகும். அதற்காக நான் உனக்கு 3 அருள்வாக்குகளை சொல்லப் போகிறேன். இதுவரை நடந்த குழப்பங்கள் அவை வெறும் தடை அல்ல, அவைகள் பயிற்சிகள். அவைகள் உனக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தின. இப்போது உன்னிடமுள்ள தெளிவு, நான் யாரிடம் நம்பிக்கை வைக்க வேண்டும், நான் எந்த வழியில் செல்ல வேண்டும், அதெல்லாம் என்று பளிச்சென்று தெரிய போகும் நேரம்தான் தங்கமே. தயங்காதே, உன் உள்ளத்தின் ஓசையை நம்பு. அதுவே என்னுடைய குரல். முன்பு மூடிய கதவுகள் இப்போது தானாகவே திறக்கப் போகின்றன. இது என்னுடைய இரண்டாவது அருள்வாக்கு. இந்த காலம் உனக்கு திறந்த வாயில்கள் கொடுக்கக்கூடிய காலம். நீ முயற்சி செய்த வேலைகள், முயற்சிகள், சொந்த முயற்சிகள் இவையெல்லாம் இப்போது உனக்கு வெற்றிகரமாக நடக்கப் போகிறது. வாய்ப்பு வரும், ஆனால் அதை பயன்படுத்தும் புத்தி உன்னிடம் இருக்க வேண்டியது முக்கியம். வாய்ப்புகளை கவனிக்கவும் சந்தேகிக்காமல் எடுத்துக்கொள்ளவும் தயாராக இரு. மூணாவது அருள்வாக்கு, சுத்தம் செய்த மனம் வெற்றிக்குரியது. இப்போது உன் மனதில் சுத்தம் செய்திருக்கிறாய். அதாவது பழையதை விட்டுவிட்டாய். பழைய பிணைப்புகளை, பழைய வருத்தங்களை, பழைய பழக்கங்களை விட்டுவிட்டாய். அதனால்தான் அம்மா சொல்கிறாள், இப்போதுதான் அந்த உண்மையான மாற்றம் நடக்கத் தொடங்கும். யாரம்மா? உன்னுடைய அம்மாதான் சொல்கிறேன் தங்கமே. பழைய மனதுடன் புதிய வாழ்க்கை முடியாது. அதை நீ உணர்ந்தாய். அதனால்தான் என்னுடைய அருள்வாக்கு என்று உனக்கு தேவைப்பட்டது. தடை நீங்கிவிட்டது, தெளிவு வந்துவிட்டது. தவறாமல் எடுத்த வெற்றி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீதான் எதிர்பார்த்ததை ஏமாற்றம் இல்லாமல் கிடைக்கும் என்று நம்பினால் ஏமாற்றம் இல்லாமல் எதிர்பார்த்தது உன்னை நோக்கி வரும் தங்கமே. நீயே அந்த வெளிச்சம். உன்னால் மற்றவர்கள் பிரகாசிக்கப் போகிறார்கள். இதற்கு தயாராக இரு. உன் வாழ்க்கை ஒரு பயணமாக மாறவில்லை, ஒரு எழுச்சியாக மாறுகிறது. தொலைந்ததை எண்ணாதே, மீண்டதையே கொண்டாடு. மாற்றத்தின் காலம் வந்துவிட்டது. அம்மா உனக்காக அருள்வாக்கு சொல்லவும் வந்துவிட்டேன். எப்பொழுதும் எதை நினைத்தும் கவலைப்படாமல் இரு. நிச்சயமாக வெற்றியின் வாசல் உனக்காக திறந்திருக்கிறது தங்கமே.